சங்கீதம் அதிகாரம் பதினாலு வசனம் ஏழு. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஏதோ ஒரு விதத்துல இல்லை ஏதோ ஒரு இடத்துல நம்ம சிறைப்பட்டிருக்கிறோம். சிறைப்பட்ட ஒரு அனுபவத்தின் வழியாக நம்ம கடந்து போயிட்டுருக்கிறோம். கர்த்தர் இன்னைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், அந்த சிறையிருப்பை நான் திருப்புவேன். உன் வாழ்க்கையில நான் ஒரு ரட்சிப்பை கட்டளையிடுவேன், நான் உனக்கு ஒரு விடுதலையை தருவேன்னு கர்த்தர் இந்த நாளில் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்குள்ள நல்லா ஆகணும், பெரிய ஆள் ஆகணும், என் வாழ்க்கையில் நெக்ஸ்ட் லெவல் போகணும், இப்படி நிறைய ஆசைகள் இருக்குது. ஆனால் அந்த ஆசைக்கு நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்க விடாதபடிக்கு ஒன்று ஒன்று வந்து நம்மளை அப்படியே பிடிச்சி வச்சிருக்கு. அது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் அதை நம்ம விரும்பி செய்யலை. நம்மை அறியாமையே சில அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கிறோம். அது ஒரு மொபைல் ஃபோனாக இருக்கலாம், இல்லை சில உறவுகளிடத்துல நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டு அப்படி நம்மளுடைய டைமை வேஸ்ட் பண்ணிட்டு அப்படி இருக்கலாம். அந்த அற்ப சந்தோஷத்திற்காக கொஞ்ச நேரம் நம்ம நம்மளை அறியாமல் நம்ம செய்கிற சில விஷயங்கள்னால நம்மளுடைய எதிர்காலத்தில் பெரிய ஒரு பிளாக் இல்லைன்னா பெரிய ஒரு டிலை இல்லை ஒரு பெரிய ஒரு தடையாக அது மாறுது. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலை தரணும்னு நம்மளோடு பேசுகிறாங்க. நம்மளுடைய பலவீனத்தை ஏசப்பா கிட்ட சொல்லலாமா? ஏசப்பா, எனக்குள்ள இப்படி ஒரு பலவீனம் இருக்குது, என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். இந்த மொபைல் வந்து நான் பார்க்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் இதை எடுத்தால் என்னை அறியாமையே உள்ளே போகிறேன், ரொம்ப நேரம் என்னுடைய டைம் எல்லாம் நான் வேஸ்ட் பண்ணுறேன். ப்ளீஸ் ஏசப்பா, எனக்கு ஒரு விடுதலையை தாங்க. இல்லைனா நான் நல்லா தான்ப்பா இருக்கிறேன், ஆனால் சில பேர் நம் என்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கும்போது என்னை அறியாமையே மற்றவர்களை குறித்து நானும் பேச ஆரம்பிச்சிடுறேன். இது உங்களுக்கு பிடிக்கல, எனக்கு தெரியுது, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை தாங்க. என்னை பாவத்தில் விழ வைக்கிற, என்னுடைய நேரங்களை திருடுகிற தேவையில்லாத கனெக்ஷன்ஸ், ஃபோன் கால்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கேன்சல் பண்ணுங்கப்பா. ப்ளீஸ் ஏசப்பா, நான் பரிசுத்தமாய் வாழணும்னு ஆசைப்படுறேன், உமக்கு பிரியமாய் வாழணும்னு ஆசைப்படுறேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு ஆசைப்படுறேன். நான் மட்டும் இல்லைப்பா, அநேகர் இந்த மாதிரி பிடியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலையை கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் ஏசப்பா. என்னை நீங்கள் பயன்படுத்தணும்னு ஆசைப்படுறேன் ஏசப்பா. என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் இந்த நாளில் ஒரு விடுதலையை நமக்கு தராங்க.
அந்த விடுதலையை ஒரு மெய்யான விடுதலையாக மாற்றணும் அப்படின்னா ஆவியானவரிடத்துல இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. இந்த பர்டிகுலர் விஷயத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை, இல்லை என் கணவருக்கு, என் பிள்ளைகளுக்கு இந்த சுபாவம், இதிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராகன்னு நம்ம பேசிட்டே இருக்க போகிறோம். அந்த ரட்சிப்பு, அந்த ஒரு விடுதலை, அந்த ஒரு சிறையிருப்பு நம்ம வாழ்க்கையிலிருந்து மாறும் பொழுது கர்த்தர் அதை திருப்புகிறார் தான் சொல்கிறாங்க. நம்ம செய்ய வேண்டியது ஒரு ப்ரேயர். அந்த ப்ரேயரை நம்ம பண்ணும்போது கர்த்தர் தன்னை போல் அந்த சிறையிருப்பை மாற்றுவார். அண்ட் சின்ன சின்ன முயற்சிகளும் நம்ம எடுக்கணும். ஃபோன் அதிகமாக எடுக்கக்கூடாது. தேவையில்லாத ஃபோன் கால்ஸ் அதிகமாக நம்ம பாவத்தில் விழ வைக்கிற ஃபோன் கால்ஸ் வரும்போது அதை நம்ம இக்னோர் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏசப்பாவுக்கு thank you சொல்லலாமா? ஏசப்பா, என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த சிறையிருப்பு, இந்த அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை, ஒரு ரட்சிப்பை நீங்கள் தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை அறியாமலே வருகிற இந்த கோபம், இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை நீங்கள் தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம் சொல்லிட்டே இருக்க போகிறோம். கர்த்தர் இந்த சிறையிருப்பை நம்மை விட்டு திருப்புவாராக. அந்த சிறையிருப்பு நம்மளை விட்டு திருப்பப்படும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு களிப்பு உண்டாகும், ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே ஒரு விடுதலை. அந்த விடுதலையை நம்ம பெற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையில களிப்போட, மகிழ்ச்சியோட, சந்தோஷத்தோட இருக்க போகிறோம். அநேகர் இந்த மாதிரி விஷயத்துல அடிமைப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய், அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களாய், ஏசப்பாவுடைய இருதயத்தின் பாரத்தை நம்மளும் எடுத்து அதை நோக்கி ஓடுகிறவர்களாக இருக்கலாம். இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் இல்லைங்க. நம்ம வாங்குறது, நம்மக்கிட்ட இருக்கிறது, நம்ம சந்திக்கிறது, நம்ம சந்திக்கிற மனிதர்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம், எவ்வளோ அன்பு உங்களுக்கு கொடுக்கலாம், ஆனால் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் ஏசப்பா மட்டும்தான், பரலோகம் மட்டும்தான், அவருடைய சமூகம் மட்டும்தான். அதை ஒரு நாளும் நம்ம மறந்து போகாதபடிக்கு அதை நோக்கி நம்மளுடைய ஓட்டம் இருக்கட்டும். ஏசப்பாவை பிரியப்படுத்துகிறவர்களாய், ஏசப்பாவை மட்டுமே பிரியப்படுத்துகிறவர்களாக நம்ம இருக்கலாம். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை திருப்புகிறார். நம்ம வாழ்க்கையில நம்ம இழந்த சந்தோஷம், மகிழ்ச்சி இரட்டத்தனையாக வருகிறது. ஆமென். Have a wonderful day. God bless you.